ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி homemade kolapodi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் இல்லை. உங்களோட மிக்ஸி ஜார் கெப்பாசிட்டி பொறுத்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குருணை மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். ரவைக்கு அடுத்த ஸ்டேஜ் மாதிரி இதை வந்து சலிச்சுக்கலாம். சலிச்சுட்டு மிச்சம் இருக்க அந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க அரிசியை திரும்பவும் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு திரும்ப வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம இந்த கடையில் வாங்குற புக்கெலாம் இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரன்னு இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம வந்து மெஷர் பண்ணி தண்ணி இதோட வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு இந்த அரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்து கோலப்பொடி வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு. நீங்கள் கோலப்பொடி வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் நேராக இந்த அரிசி மாவையே போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப ஃப்ளோவாக கடையில் வாங்குற அளவுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி கோல மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளோ கிடைக்கும். கடையில் வாங்குற மாதிரி அப்படியே கோலமும் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். புதுசாக போடுறவங்களுக்கு அது கோல மாவு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி போடுங்க. இல்லை கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் இந்த அரிசி மாவு மட்டுமே போட்டிங்கன்னா அதே மாதிரி கடையில் வாங்குற கோல மாவு மாதிரி.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோலப்பொடியும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோலப்பொடி வந்து ரொம்ப போடாதீங்க. அரிசி மாவுலேயே இப்போ நான் ரெண்டரை டம்ளர் அரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் கோலப்பொடி மட்டும்தான் போடுறேன். நான் அதை விட கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கோலம் போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ ப்ரௌனாக வருது. ஒரு சிலர் கார்ன்ஃப்ளவர்லாம் போடுவாங்க இந்த மிக்ஸ் பண்ணும்போது. கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு, உப்பு இந்த மாதிரி அதெல்லாம் தேவையில்லை. இந்த ரெண்டு மட்டுமே போட்டாலே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.